காதல் முரண்டா கூட தப்பு இல்லைங்க. என்ன காரணம்? கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. அதற்காக வந்திருப்பவர்கள் அவர்களுக்கு சொந்த ஊர் வந்து மயிலாடுதுறை. அவர்கள் எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி. அதாவது என்னன்னா, பெண்கள் படிக்கணுங்கிறதுக்காக நம்ம சொன்னா படிச்சுட்டே வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே சாதாரண ஆட்கள் கிடையாது, படிச்சு வந்திருக்காங்க. அத்தகைய தமிழ்துறை பேராசிரியராக இருக்கிற நல்ல பேச்சாளர் டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் வந்திருக்கிறார். நீங்க அப்படி பண்றீங்க, பணிவு பணிவு இருக்குது. நான் குப்புற விழுந்துருவாங்களான்னு நினைச்சேன். பிள்ளை குப்புற விழுந்துச்சு பாருங்க, வீட்டுல மூணு மாசம் குப்புற விழுந்துற மாதிரியா பணிவா இருப்பாங்க. கரெக்ட். நீ அடுத்த வருஷம் பல்கி அடிச்சு போடணும். இந்த ரெண்டு பேரும் மானுட மாந்தர்கள். இந்த ரெண்டு பேரையும் நான் அரக்க மாந்தர்கள் சொல்ல மாட்டேன். இதுக்காக காரைக்குடியிலிருந்து வருகின்றிருக்கிற நல்ல பேச்சாளர் ஐயா அவர்களுடைய அந்த நல்ல பயிற்சி அவர்களுக்கு உண்டு.